புத்தரின் புனித நினைவு சின்னங்கள் வைக்கப்பட்டிருக்கும் வரலாற்று சிறப்புமிக்க ருவன்வெளி மகாசாய மற்றும் ஜெயஸ்ரீ மகாபோதியை சுற்றி ஆயிரக்கணக்கான பக்தர்களின் பங்கேற்புடன் சிரசநமாமி பூரணை தின நிகழ்வுகள் இன்று நடைபெற்றது. சம்புத்த பூஜை பின்னர் அஷ்டசீலம் அனுஷ்டானத்திற்கு பின்னர் நிகழ்வுகள் ஆரம்பமானது.
අට්ඨාංග සමන්නාගතං.
சம்புத்த பூஜை, அஷ்டசீலம் அனுஷ்டான வழிபாடுகள் மகாவிகாரையின் பிரிவேனாதிபதி குடகலவே ஞானவிமல தேரர் தலைமையில் நடைபெற்றதுடன் மாத்தறை மஹிந்த தேரரின் வருகையின் பின்னர் சிரச தம்சர தர்ம போதனைகள் ஆரம்பமாகின. அதன் பின்னர் ருவன்வெளி மகாசாயவின் விகாரை கிரிகல்வெவ சந்திரரத்ன தேரரால் சம்புத்த பூஜை நடாத்தப்பட்டது.
අනාගතේ ලංකාදීපේ.
அனுராதபுரம் புனித தலத்தின் இன்று ஒலிபரப்பான சத்மியம நிகழ்வில் திம்புவல ஆரியதம்ம தேரர், பாடலாசிரியர் வசந்த துக்கநாரல, இலக்கிய விமர்சகர் சுகத் சோமவீர, பாடகர் திலின சுதேஷ், வன்னி நாயக்க, இசையமைப்பாளர் நவீன் நதீஸ் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
ස්වර්ණමාලි මහ.
அதனைத் தொடர்ந்து மகாவிகாரையின் பரிவேனாதிபதி வெள்ளக்கிரிய சீலசுமன தேரரால் சிரச நமாமி தம்ம போதனை நடைபெற்றது.
බුදුරජාණන් වහන්සේ මතක් කරන්නේ.
ධර්ම ග්‍රන්ථයන්. මේ ධර්ම ග්‍රන්ථයන් තුළ සූත්‍ර පිටකේ සූත්‍ර ගණනාවක් අන්තර්ගත වෙනවා.
இதனிடையே மகா சங்கத்தினருக்கு திரிபீடகங்களை வழங்கும் நிகழ்வும் ருவன்வெளி மகாசாயவில் இன்று நடைபெற்றது.
ඒ වගේම විනය පිටකේ අභිධා සෑරඳුන් ප්‍රදක්ෂිනා කරන අවස්ථාව ඔබ මේ දකිනවා.
சிரச ஊடக வலையமைப்பின் பிரதானியும் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளருமான ஷெவான் டேனியேல் மற்றும் MTV பிரதம நிறைவேற்று அதிகாரி ஜசரத் கமல்சிறி ஆகியோர் மகா சங்கத்தினருக்கு திரிபீடகங்களை வழங்கினர்.
ඓතිහාසික අවස්ථාවක්. ලෞතර බුදු පියාණන් වහන්සේ මහා ස්කන්ධ පරිනිර්වාණයේදී මේ ස්ථානයේදී උන්වහන්සේගේ බුදුරුවක් මැවෙනවා. මහා විහාර පිරිවෙනේ ඒ වගේම MTV ප්‍රධාන විධායක නිලධාරී අසලත් කමල්සිරි මහත්මයාටත් එය පිළිගන්වන ලෙසට ගෞරවයෙන් ආරාධනා කරනවා.
கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையின் வருடாந்த புத்தரிசி விழா இன்று நடைபெற்றது. வளமான புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் புத்தரிசி விழா கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையில் நடைபெற்றது.